மாமியாரும் மருமகளும்.
கீதா, உன் வேலை மாதிரியெல்லாம் எங்க வீட்டில் நடக்காது. பழைய வழக்கம் பின்பற்ற வேண்டும். அம்மா, இப்போ காலம் மாறியாச்சு. நாம புதுசா சிந்திக்கணும்.
இருவரிடையிலும் வாக்குவாதம் பெரிதானது. கண்ணீர் மல்க ஜெயமணி மனம் உடைந்தது. சில நிமிடங்களுக்குப் பிறகு கீதா மனசாட்சி எழுந்தது.
அம்மா எங்க போயிருப்பாங்க? தனியா காடு போனா ஆபத்து தான். நான் போய் தேடணும்.
காடு இருட்டாயிற்று. கீதா தன் மாமியாரை தேடி சென்றாள். திடீரென காற்று வீசி பறவைகள் பறந்தன.
என் மருமக என்னை புரிஞ்சுக்கவே மாட்டாளோ என்னவோ.
யாரு இங்க கண்ணீர் விடுகிறது?
யாருப்பா நீங்க?
நான் இங்கிருக்கும் பேய். ஆனா நான் தீங்கு செய்ய வரல. நான் மனிதர்களுக்கு பாடம் சொல்ல வருகிற பேய். கீதா ஓடி வந்து தன் மாமியாரின் கையை பிடித்தாள். பேய் அவர்களை இருவரையும் பார்த்தது. நீங்க இருவரும் சண்டை போட்டீங்க. ஆனா இருவருக்கும் மனசாட்சி இருக்குது. அதுதான் பெரியது. மனித வாழ்க்கை குறுகியது. அன்போடு வாழணும்.
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க. நான் வாதாடக்கூடாது. நானும் ரொம்ப கடுமையா நடந்துகிட்டேன். இனிமே உன்னை புரிஞ்சுக்கிறேன்.
பேய் புன்னகையுடன் மறைந்தாள். ஜெயமணியும் கீதாவும் வீட்டுக்கு திரும்பினார்கள்.
சண்டை எதுவாக இருந்தாலும் அன்புதான் நம்மை ஒன்றிணைக்கும். உண்மையான குடும்பம் சண்டையால் உடையாது, புரிந்து கொள்ளுதலால் வளரும்.